அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தைப்பொங்கலானது ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. மிக மிக ஒரு நல்ல நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் உழவர்களின் கண்கண்ட தெய்வமான விவசாய கடவுளான வாராகி அன்னைக்கு உகந்த வளர்பிறை பஞ்சமி நாளும் அந்த அன்னைக்கே வருவது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த அன்னைக்கு வாராகி அன்னை வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், ஒரு எளிமையான விஷயம் செஞ்சாலே நமக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பண கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை வந்து வளமாகும். இந்த பதிவிலும் பஞ்சமி அன்று செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை தான் நான் சொல்ல போகிறேன். வழிபாட்டு முறை அப்படின்னதும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பூஜை அறையில் தான் வந்து செய்யணுமா, வெளியில் அமர்ந்து செய்யக்கூடாதா அப்படின்லாம் கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறவங்க பூஜை அறையில் அமர்ந்தோ இல்லை பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அதற்கு வெளிப்புறத்தில் அமர்ந்தோ வந்து செய்யலாம். சில பெண்கள் இந்த போல நாட்கள்லேயும் வந்து மாதவிடை ஆவாங்க. அந்த சமயத்தில் இருக்கிறவங்க அவங்க மனதுக்குள்ளேயே ஆத்மார்த்தமாக கடவுளை வேண்டிக்கிட்டு இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். அதற்கும் அதே பலன் கிடைக்கும். கவலையே படாதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் எல்லா பெண்களுமே வந்து செய்யலாம். பணப்புழக்கம் அதிகமாகணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். அதனால மாதவிடாய் தீட்டு, பிறப்பிறப்பு தீட்டு இதெல்லாம் எது இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. நல்ல மாதிரி இருந்தீங்கன்னா பூஜை அறையில் செய்யுங்க, இல்லைன்னா வெளியில் ஹாலில் வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வாராகி அம்மன் வழிபாடு புதுசாக வழிபாடு செய்கிறவங்களும் எளிமையாக புரிஞ்சுக்கும்படி அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். சிலை வச்சிருக்கிறவங்க எப்படி வழிபாடு செய்யணும், படம் வச்சிருக்கிறவங்க எப்படி வழிபாடு செய்யணும், இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க அகல் விளக்கு மூலமாகவே எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது குறித்தும் அந்த வீடியோலேயே வந்து சொல்லிட்டேன். மேலும் வளர்பிறை பஞ்சமி என்று தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்தும் தனியாக ஒரு வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் எந்தெந்த காரணத்திற்காக வளர்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீபம் ஏற்றலாம், எதற்கெல்லாம் வந்து தேய்பிறை பஞ்சமியில் தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறது குறித்தும் சொல்லியிருப்பேன். மேலும் பஞ்சமி விரதம் இருக்கக்கூடிய முறை பற்றியும் வழிமுறை பற்றியும் அதுக்கும் தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதே போல் சில நல்ல நாட்களில் வந்துட்டு மாங்கல்யம் வந்து நிறைய பேர் வந்து கயிறு மாற்றுவாங்க, மஞ்சள் கயிறு. அப்படி இருக்கிறவங்கள வளர்பிறை பஞ்சமினால தேர்வு செய்ய சொல்லி இருந்தாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு தைத்திருநாள் அருமையான நாள் தான். திங்கட்கிழமையும் தாலி கயிறு மாற்ற உகந்த நாள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கரி நாள் அப்படின்னு போட்டிருக்குது. பொதுவாகவே இது போல் கரி நாட்களில் சுபகாரியங்கள் வந்து செய்ய மாட்டாங்க. அதனால தாலி கயிறு மாற்றணும்னு நினைக்கிறவங்க இந்த வளர்பிறை பஞ்சமியில் பண்ணாமல் அடுத்த முறை வந்து பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வளர்பிறை பஞ்சமி நாளில் பணம் சேர்வதற்குண்டான ஒரு முறை சொல்லித்தரேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து செய்யலாங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி. அதாவது அந்த துணி காட்டனாக இருக்கலாம், பாலியஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், எந்த மாதிரி துணியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் வெள்ளை நிறத்தில் இருக்கணும். இங்கே வெள்ளை நிறத்தை நம்ம பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையாக இருக்குது. மேலும் திங்கள் பகவானுக்கு, அதாவது சந்திர பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் வெள்ளை நிறம். அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது போல் வந்து எடுத்துகிட்டு சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம வைக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு கல்லுப்பு. இந்த கல்லுப்பு நீங்கள் புதிதாக வந்து பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பேக்கெட்லேருந்து கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரிகாரம் செய்வதற்குன்ட்டே பூஜை அறையில் வந்து நிறைய பேர் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அதில் இருந்துச்சுன்னா அதில் ஒரு கைப்பிடி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பு வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க. புதுசாக பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பு நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நிறைய பரிகாரத்திற்கு வந்து பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு. கட்டாயம் அதனால் உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க. அதில் ஒரு சிறு துண்டு உடச்சி இதுலேயும் வைங்க. இது வரைக்கும் வசம்பு வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா கூட இந்த தைத்திருநாளில் நீங்கள் வாங்கிட்டு வந்து செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளை வளர்த்தி, பேர் சொல்லாதது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கும்போது ரெண்டு விஷயங்கள் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே வாங்கிடணும். அதாவது மாலை ஆறு மணிக்கு முன்னாடியே வாங்கிடணும். மேலும் கடையில் வாங்கும்போது நீங்கள் இதுக்கு பேரம் பேசி வாங்கக்கூடாது. அவங்களும் வந்து அதிக விலைக்கு விற்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு வந்து அப்படி விலை வைக்கக்கூடாதுங்கிற ரூல்ஸ் இருக்குது. அதனால் அவங்க வந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபான்னு சொல்லுவாங்க. அதுக்கு எவ்வளவு வசம்பு தராங்களோ அதையவே நீங்கள் வாங்கிட்டு வாங்க. பேரம் பேசிட்டு இருக்கக்கூடாது. இது ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படின்னா போதும். இந்த வசம்பு நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே பணம் வந்து வசியமாகும். அப்பேற்பட்ட மகத்துவமானது. இது குறித்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். இதுலேயே சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப லென்த்தாக போயிடும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கல்லுப்பில் ஒரு சிறு துண்டு வசம்பை வந்து நீங்கள் வச்சுக்கிறீங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு. கொட்டைப்பாக்கு வெட்டுப்பாக்கு ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. அதனால உங்களுக்கு கொட்டைப்பாக்கு வந்து பார்க்காம இருந்தீங்க, எங்களுக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வந்துட்டு ஃபோட்டோ வரும், அது பார்த்துக்கோங்க. அது வந்து இந்த போல் தாந்திரீக பரிகாரங்களுக்கும் பண சேர்க்கை உண்டாகும் பரிகாரங்களுக்கெல்லாம் பெரிதளவில் வந்துட்டு உதவி செய்யும். நல்லா கருப்பு கலரில் இருக்கும், நல்லா கொஞ்சம் குண்டாக வந்துட்டு இருக்கும். அது பார்த்துக்கோங்க, ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அதுதான் வந்து கொட்டைப்பாக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு மூன்றுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஏலக்காய். இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த பொருள் அப்படின்னு எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும்.
மேலும் இந்த ஏலக்காயை வச்சு எந்த பரிகாரம் செஞ்சாலும் கைமேல் பலன் கிடைக்கும், பணவசியம் உண்டாகும். அதனால இந்த ஏலக்காய் வந்து விதைகள் எல்லாம் வெளியில தெரியாத மாதிரி நல்லா மூடின மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயை ஒரு மூன்று ஏலக்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் கிராம்பும் நீங்கள் மூன்றுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பும் பார்த்திங்கன்னா இந்த மொட்டு இருக்கிற கிராம்பாக வந்து எடுத்துக்கோங்க, அது இல்லாததை வந்து பயன்படுத்தாதீங்க. இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க, அதுக்குள்ளே கொஞ்சம் வசம்பு வச்சுக்கோங்க, மூன்று கொட்டைப்பாக்கு, மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, இதையெல்லாம் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாணயமாக கருதப்படுற ஒரு ரூபாய் நாணயத்தை இதுக்குள்ளே நீங்கள் வைக்கிறீங்க. மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் சின்ன அளவிலான தங்க பொருட்களையோ வெள்ளி பொருட்களையோ கூட வைப்பாங்க. ஏன்னா தங்கம் சேரும் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் வந்து இதை பற்றி சொல்லியிருந்தேன், தங்கம் சேரணும்னா நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்கன்ட்டு. இப்போ நான் வந்து பணம் சேருவதற்கு சொல்கிறேன். இதில் நீங்கள் தங்க பொருளை வச்சுக்கிறது உங்களுடைய விருப்பம். அடுத்து இது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மூட்டை மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் இதை பூஜை அறையில் வச்சு ஆத்மார்த்தமாக வந்து வாராகி எண்ணெயை வேண்டிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. பணம் வந்து எங்களுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கணும், வற்றாத பணவரவு உண்டாகணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாத்தையும் இந்த மூட்டைக்கும் வந்து காட்டுங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் அரிசி வைக்கும் டப்பாவோ பாத்திரமோ எது வச்சுருந்தீங்கனாலும் சரி, இப்போ மூட்டையில் தான் பயன்படுத்துகிறீங்கனாலும் சரி, அதன் அடிப்புறத்தில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அரிசி டப்பாக்கு உள்ளே வைக்க சொல்லல, அதற்கு அடியில் வைக்க சொல்கிறேன். ஏன்னா இதில் உப்பு வச்சிருக்கிறோம் இல்லையா, அரிசி டப்பாக்குள்ளே வைக்கும்போது உப்புக்கு வந்து அந்த நீர்த்து போகும் தன்மை உண்டு. அதனால தண்ணீர் வந்து கசியும், அதனால அரிசியும் வந்து கெட்டு போவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால இந்த டப்பாவுக்கு அடியில் வைக்கிறீங்க. இப்போ தூக்குனீங்க அப்படின்னா ஸ்பேஸ் கிடைக்குது இல்லையா தரையில், அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சு அதன் மீது அரிசி டப்பாவை வந்து வச்சிடுறீங்க. பூஜை அறைக்கு போய் இது போல் சாம்பிராணி எல்லாம் காட்ட முடியலன்னு நினைக்கிற பெண்கள் மனதாக்குள்ளேயே வந்துட்டு வேண்டிக்கிட்டு இதே முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் அப்படியே இருக்கலாம். மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் வந்துட்டு கால்படாத இடத்துல போட்டலாம். இந்த வசம்பையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் எடுத்து வச்சு அடுத்த முறை பரிகாரம் செய்வதற்கும் கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா வசம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. அதனால் வந்துட்டு நீங்கள் அதையவே பயன்படுத்திக்கலாம். ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் இதையவே கூட பயன்படுத்திக்கலாம். நம்ம ஏன் இந்த அன்னைக்கு அரிசி டப்பா கடியில் இப்படி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது அரிசி. அதுவும் இன்னைக்கு திங்கட்கிழமை நமக்கு வளர்பிறை பஞ்சமி வந்திருக்கிறதுனால நம்ம இந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கை மேல் பலன் கிடைக்கும். ஒருவேளை இந்த நாளை தவற விட்டவங்க அடுத்த வாரம் திங்கட்கிழமை இதே பரிகாரத்தை செய்யலாம். இருந்தாலும் சில நாட்கள் திதிகளுக்கு சக்தி உண்டு அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து உங்களை பொங்கல் அன்னைக்கு வந்துட்டு செய்ய சொல்கிறேன். மற்றபடி சூழ்நிலை காரணமாக இந்த நாளை தவற விட்டவங்க அடுத்த வாரம் திங்கட்கிழமை இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.